Hello viewers, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான செம்மண் பூமி வாய்ந்த தோட்டம் தாங்க. இந்த தோட்டமானது நம்மளுக்கு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்தோட ஃபெசிலிட்டி என்ன இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள்லையோ ஒரு அக்ரி ஓரியன்டாவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ வாங்கி போடக்கூடியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோட்டமானது நம்மளுக்கு வந்து ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து செம்படி செல்லக்கூடிய 4 வழிச்சாலையின் மேல் தர்மத்துப்பட்டின்ற ஊர்கிட்ட தாங்க நம்மளுக்கு ஹைவே ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபெசிலிட்டியாக இருந்தாலும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்மண் பூமியாகவும் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. அதிக விளைச்சல் தரக்கூடிய ஒரு மண் வளம் கொண்ட பூமியாகவும் ஒவ்வொரு ஈல்டுக்கும் அதிகபட்சம் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் காய் வெட்டக்கூடிய ஒரு பூமியாகவும் நம்மளுக்கு இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஊரடி தோட்டமாகவும் கிடைக்கிது. நம்மளுக்கு வந்து ரோடு ஃபேஸ்லேயும் இது நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம தோட்டத்தை சுற்றிலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒன்று குளம் ஒன்று இருக்குங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செம்மண் பூமியாகவும் இருக்குது. இன்னொன்று கேட்டிங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம தோட்டத்துக்கு ஊடு பயிரா வாழை இல்லை மக்காச்சோளம் இந்த மாதிரி மாட்டு தீவனம் இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம போட்டு எடுக்கக்கூடிய ஏதாவது தருவாயில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இப்போ தோட்டத்தை சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. மரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 35 வயசு மரமாகவும் நம்மளுக்கு இருக்குங்க. இளங்கன்று கிடையாது, ஒரு 35 வருஷம் மரமாகவும் நம்மளுக்கு இருக்குங்க. நம்மளுக்கு ஹைவே மேலே ரோடு பேஸில் இந்த மாதிரி ஒரு தோட்டம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதுவும் இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டை விட்டு நம்ம அப்படியே ஹைவேஸை விட்டு அப்படியே நம்ம தோட்டத்துக்குள்ளே இறங்கிக்கிற மாதிரியும் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. சுத்தமான முறையில் சிறந்ததாக நம்ம வந்து பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உழுது விட்டு எல்லாமே பண்ணக்கூடிய பார்த்துருப்பீங்க. கீழே எந்த ஒரு செடி புல் எதுவுமே இல்லாத அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க. அதையும் பார்த்துட்ருக்கோம். நம்ம வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி ஒரு குளம் ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, நம்ம குளத்துக்கு பின்னாடியும் அதுவும் இருக்குது. அதுலேருந்து நம்ம நீர் பாசனமும் எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துல பார்த்தீங்கன்னா மேலாக தான் தண்ணீர் கிடைக்கு. அது இல்லாமல் 4 போரும் போட்டிருக்காங்க. 4 போரில் செப்பரேட்டாக 2 போர் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிணத்து தண்ணியை மட்டும்தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. 2 போரை கூட அவ்வளோ யூஸ் பண்ணுறதுல மொத்தம் வந்து 4 போர் போட்டிருக்காங்கங்க. ஒரு கிணறு, 4 போரு, 2 சர்வீஸு, இதோட நம்மளுக்கு இந்த தோட்டமானது கிடைக்குதுங்க. வந்து ஓப்பன் நீர் பாசன முறைங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொட்டு நீர் பாசன முறை கிடையாது. நம்ம வந்து தண்ணியை திறந்து விட்டு அப்படியே நம்ம வாய்க்கால் வழியாக பாய்ச்சிக்கிற மாதிரி தான் இந்த தோட்டத்தை வந்து வச்சுருக்காங்கங்க. சொட்டு நீர் பாசன முறை வேணும்னா நம்ம அமைச்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா காயும் நல்லா பெருவட்டான காயாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம காப்பும் அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் நாங்கள் காப்பு போய் பார்த்தோம். நம்ம காய் எல்லாம் ஒவ்வொரு காயும் பெரிய காயாகவும் நல்லா காப்பு தரக்கூடிய மரமாகவும் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 13 ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவே மேலே அமைஞ்சிருக்கனால ஏக்கருக்கு வந்து 60 லட்ச ரூபா கோர் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி நாங்கள் பண்ணித்தரோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு விசிட் பண்ணிக்கிறோம், நேராக கூட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு தோட்டம் பிடிச்சிருச்சுன்னா நேரடியாக உட்காந்து நம்ம சிட்டிங் பேசிக்கலாம். எந்த அளவுக்கு குறைச்சி உங்களுக்கு சிறப்பான முறையில் சிறந்த முறையில் நாங்கள் செஞ்சு தர முடியுமோ அந்த அளவுக்கு சிறந்த முறையில் நாங்கள் செஞ்சு தரோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்க போடக்கூடியவங்க இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் கூட்டுவாங்க, நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம நேராக உட்காந்து பேசிக்கலாம். விலையை எந்த அளவுக்கு குறைச்சி நாங்கள் சிறப்பாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சிறந்த முறையில் குறைச்சி வாங்கி தரோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கிணத்துல பார்த்தீங்கன்னா மேலாக தாங்க தண்ணீர் கிடக்கு, அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தண்ணீர் வந்து கிணத்துலேருந்து மட்டும் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. போர் வந்து அதுபோல் அவ்வளோவா யூஸ் பண்ணுறது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.